பள்ளிக்கூடம் போற அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கடா, என்னுடைய அப்பா நிறைய நாள் அதாவது பாலியல் ரீதியா தொந்தரவு செய்யறது, வீட்டுல தேவையில்லாம நடந்து கொள்றது, அது இதுன்ற மாதிரிக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த வேகத்தை குறைங்க, அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல நீங்க முந்தி போறனால ஒன்றும் உங்களுக்கு நடக்க போறது இல்லை, பெருசா நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை, ஒரு மாற்றமும் வர போறது இல்லை. ஒரு மாற்றம் வரும் என்னடா, நீங்க இந்த உலகத்தை விட்டு மேலோகத்துக்கு போக போறீங்க, அவ்வளவுதான் நடக்கும். இப்ப இவ்வளவு நாளா இவ்வளவு வருஷமா அந்த அப்பா வந்து அந்த பிள்ளைய மகளை வந்து இந்த மூன்று பிள்ளைகளையும் வந்து ஆஹ் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ஒரு வழியா கொண்டு வந்திருக்கேன். திடீரென்று இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. இதுக்கு முதல் நடந்து கொண்டிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இப்பதான் நடந்து கொள்கிறான். அப்ப எனக்கு என்னடா, சில நேரத்துக்கு இப்ப இருக்கிற பிள்ளைகள், இப்ப இருக்கிற இந்த சின்ன சின்ன வயசுல இருக்கக்கூடிய பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள், சொந்தங்களுக்கு வணக்கம். முக்கியமான ரெண்டு விஷயத்தை நான் உங்களோட கதைக்க போறேன். ஒரு விஷயம் என்னடா, ஒரு பதினாறு வயது மாணவி ஒருத்தவங்க, பள்ளிக்கூடம் போற மாணவி, தந்தை அப்பா வந்து சொந்த அப்பாவான், சொந்த அப்பா பாலியல் ரீதியா வன்புணர்வு செய்தாங்கன்னு இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு விஷயத்த கதைப்போம். இன்னொன்று, இன்றைக்கு காலையில மட்டக்களப்புல காத்தான்குடியில காலையில ஒரு தம்பி ஒருத்தர், இந்த புகைப்படத்துல பாக்குற இந்த பதினேழு வயது தம்பி ஆஹ் அதிகமா ஓவர் ஸ்பீட்ல போய் வந்து உயிரிழந்துட்டான். இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் நான் கதைக்க போறேன். சரி, முதலாவது இந்த பதினாறு வயது இருக்கக்கூடிய மாணவி பாலியல் ரீதியா வந்து அப்பா வந்து வன்புணர்வு செய்தார் அப்படின்ற குற்றச்சாட்டுல இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். இதுல விளப்பம் என்னண்டா, இது எங்க நடந்திருக்குண்டா, இலங்கை நாட்டுல மொனராகலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாவட்டத்துல தான் இந்த ஒரு ஒரு கிராமத்துல அந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னண்டா, அந்த குடும்பத்துல வந்து மொத்தம் மூன்று பேர் இருக்கிறாங்க. அதாவது அப்பாவை தவிர்த்து ஆஹ் ரெண்டு தங்கச்சிமார்களும் மூத்ததா இருக்கக்கூடிய ஒரு அக்காவும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு சின்ன வயசு இருக்கும் போதே இவங்களோட இந்த பிள்ளைகளினுடைய தாய் இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்பாவை இவங்களை விட்டு பிரிஞ்சு அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்ப குடும்பத்துல தெரியும் தானே, சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கசப்புக்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு. அதை அனுசரிச்சு ஏதோ ஒரு ரீதியில பிள்ளைகளுக்காக வாழாம அந்த தாயை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆஹ் அதன் பிற்பாடு இந்த பிள்ளைகளை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷம் இந்த அப்பா இந்த பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைச்சி நாயா பேயா வந்து பாத்தீங்கன்னா வளர்த்து ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப வந்து இந்த தங்கச்சிக்கு ஆஹ் மூத்த தங்கச்சிக்கு பதினாறு வயசு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு அளவுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய வயசு. இவங்க பள்ளிக்கூடம் போறாங்க. பள்ளிக்கூடம் போற அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கடா, என்னுடைய அப்பா நிறைய நாள் அதாவது பாலியல் ரீதியா தொந்தரவு செய்யறது, வீட்டுல தேவையில்லாம நடந்து கொள்றது, அது இதுன்ற மாதிரிக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் வந்து காவல் நிலையத்துல சொல்லி சந்தேகத்தின் அடிப்படையில அந்த தந்தையை வந்து கைது செய்திருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பா ஒரு மகளோட வந்து இந்த அளவுக்கு வந்து தவறா தைரியமாக நடந்து கொள்றேன்டா எப்பேற்பட்ட ஒரு சமுதாயம்ன்றதை யோசிச்சு பாருங்க. ஒன்று, அவர் போதைக்கு அடிமையாகி இருக்கணும், இல்லைண்டா அந்த பிள்ளைகள் மேல வந்து ஒரு அப்பான்ற ஸ்தானம், அந்த பொறுப்பா வந்து அவர் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ரீதியில ஒரு உண்மையான ஒரு சிறந்த தந்தையாக இல்லைன்றதுதான் அர்த்தம். இப்ப இதுல எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. என்னண்டா, உடனே இதை ஒரு நியூஸாக நான் கதைச்சிட்டு போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இப்ப இவ்வளவு நாளா இவ்வளவு வருஷமா அந்த அப்பா வந்து அந்த பிள்ளைய மகளை வந்து இந்த மூன்று பிள்ளைகளையும் வந்து ஆஹ் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ஒரு வழியா கொண்டு வந்திருக்கேன். திடீரென்று இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. இதுக்கு முதல் நடந்து கொண்டிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இப்பதான் நடந்து கொள்கிறான். அப்ப எனக்கு என்னடா, சில நேரத்துக்கு இப்ப இருக்கிற பிள்ளைகள், இப்ப இருக்கிற இந்த சின்ன சின்ன வயசுல இருக்கக்கூடிய பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் நிறைய பேர், நான் பாக்குறேன், நான் தெரிஞ்சு கொள்ற அடிப்படையில நான் சொல்றேன், நிறைய இந்த காதல் காதல் விஷயங்கள்ல கடுமையாக ஈடுபடுவாங்க. சில நேரத்துக்கு அந்த மாதிரிக்கு ஏதாவது இவங்க ஈடுபட்டு அந்த அப்பா கண்டிச்சு சில நேரத்துக்கு அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சா கூட இது போல இவங்க இந்த மாதிரிக்கு சொல்றதுக்கு கூட இப்ப இருக்கிற பிள்ளைகள் தயக்கப்பட மாட்டாங்க. அதனால நான் வந்து இதுதான் நடந்துச்சுன்னு சொல்ல வரையில அந்த அப்பா கைது செய்யப்பட்டிருக்கார் குற்றச்சாட்டினுடைய. அப்ப அந்த ரெண்டு மகள், மற்ற ரெண்டு மகளும் பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு எதிராக அப்பா இது போல மோசமானவர் அது இதுன்ற மாதிரிக்கு சொல்ல இல்லை, அப்பா நல்லவர்ன்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த மற்ற ரெண்டு பிள்ளைகளும் இது போல இருக்கும்போது இந்த பிள்ளைக்கு மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கல் இருக்குண்டா, இதை கடந்து ஏதோ ஒரு சிக்கல் இருக்கலாம். நான் இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே ஆஹ் எடுத்தேன் கவுத்தம்ட்டு ஒரு நியூஸ்ன்றும் போது கூடுதலான ஊடகங்கள் என்ன செய்வாங்கண்டா, ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குன்னா அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. அதுக்கு பின்னுக்கு அலசி ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டாங்க. என்னுடைய சந்தேகம் இது போல இருக்கலாம், சில நேரத்துக்கு இது போலவும் இருக்கலாம். ஏன்டா இப்ப நடக்கிற விஷயங்கள் நிறைய பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுனது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சம்மந்தப்பட்ட இது தெரிஞ்ச மொனராகலையில இந்த அதாவது ஒரே வீட்டுல வந்து மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. சின்ன வயசுலேயே அந்த பொம்பளை பிள்ளைகளுடைய தாய் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. பல வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு அப்பா வந்து வளர்த்தெடுத்திருக்கிறார். அந்த அப்பா இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறேன்டா, அந்த மூன்று பிள்ளைகளையும் மூத்த பிள்ளையை பாலியல் ரீதியா வன்புணர்வு செய்தேன். உண்மையாக அந்த இடத்துல என்ன நடக்குது, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் இந்த காணொலியை நீங்க பாக்குறீங்கடா, உண்மையான பிரச்சனை என்ன? அந்த மகள் மேல பிரச்சனை இருக்கா, இந்த அப்பா மேல பிரச்சனை இருக்கா, இல்லைண்டா இதை கடந்து மூன்றாவது நபர் ஒருத்தர் வந்து இதுல இருக்காங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க சொல்லுங்க சொந்தங்களே. ஏன் நான் இதை கதைக்கிறேன்டா, அனாவசியமாக ஒரு தவறு செய்யாம ஒருத்தர் வந்து தண்டனையை அனுபவிக்க கூடாதுன்றது என்னுடைய கருத்து. இதை ஏன் நான் முக்கியமா கதைக்கிறேன்டா, எங்க போனாலும், பார்க்குக்கு போனாலும் சரி, வெளியில போனாலும் சரி, பஸ்ஸுல போனாலும் சரி, எங்க போனாலும் இந்த சின்ன சின்ன வயசுல இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன தங்கச்சிமாரெல்லாம் இந்த கஞ்சா அடிக்கிறவனும் கசிப்பு குடிக்கிறவனும் இந்த போதைகளுக்கு அடிமையாகினவனுங்களோட திரியிறத பார்க்க முடியுது. சின்ன சின்ன வயசுல வந்து கல்யாணம் கட்டுறதை பார்க்க முடியுது, பிரிஞ்சு நிக்கிறத பார்க்க முடியுது, குழந்தைகளோட நடுத்தருவுல நிக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கக்குள்ள எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எவ்வளவு துன்பமா இருக்கு. அப்பா அம்மாவோட சொல்லு பேச்சை கேட்காம தானே நீங்க இதுகளை செய்யறீங்க. ஏன்? உங்களுக்கு அந்த காதல் தான் முக்கியம், அந்த காடப்பையில தான் கட்டணும், இதுதானே உங்களுக்கு முக்கியமா இருக்கு. அதனால இதுவும் நடந்திருக்கலாம் என்றது என்னுடைய ஒரு சந்தேகம். நடந்திருக்குன்னு சொல்லலாம், நடந்திருக்கலாம், சொல்ல முடியாது. அதே போல இந்த இன்றைக்கு காலையில வந்து காத்தான்குடியில மட்டக்களப்பு மாவட்டத்துல ஒரு பதினேழு வயசு இருக்கக்கூடிய தம்பி ஒருத்தன் பாத்தீங்கன்னா கடும் ஸ்பீட்ல ஓவர் ஸ்பீட்ல போயிருக்கான். அவன் வந்து கட்டுப்பாடு அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு மின் கம்பத்துல மோதி ஆள் இறந்து போயிருச்சு. இன்றைக்கு இந்த உலகத்துல இல்லை. அதே மாதிரிக்கு நேற்றைய நம்ம பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்திலையும் ரெண்டு மூணு ரெண்டு பொடியன்கள் போல ஆஹ் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருந்தாங்க. இது போல இந்த நாளும் நடக்குது. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா வந்து கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போன பஸ் ஒரு ஒரு இடத்துல வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இருபத்தி ஒரு பேர் காயம். இப்ப நான் கேட்கறது என்னண்டா, ஏன் இவ்வளவு வேகம்? ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்கண்டா, ஒரு அரை மணித்தியாலயத்துல போற உங்களுக்கு ஒரு அலுவல் இருக்குண்டா, சரி ஒரு நாற்பது நிமிஷத்துல போங்களேன், சரி ஒரு மணி ஒரு அரை மணித்தியாலயம் லேட் ஆகி போனா அப்ப என்ன நடக்க போகுது? ஆ அவ்வளவு வேகமாக போய் நீங்க என்ன சாதிக்க போறீங்க? இந்த இலங்கை நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனையை தீர்க்க போறீங்களா? இல்லாட்டி வந்து எங்கட சொந்தங்க, எங்கட மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, எங்களுக்கு அரசியல் ரீதியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அவ்வளவு வேகமா போறீங்களா? இல்லாட்டி அம்மா அப்பாவுக்கு வந்து நீங்க வந்து உழைச்சு கொடுக்கறதுக்காக ஓடுறீங்களா? என்னத்துக்கு இவ்வளவு வேகமா போறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ என்ன என்ன பிளேன் ஓட்டுறீங்கன்ற ஒரு ஃபீல்ல போறீங்களா? பைக்ல தானே போறீங்க. ஏனையா இது போல செய்யறீங்க? பார்க்கும்போது கவலையால் இருக்கு. அப்ப அந்த வேகத்தை குறைங்க. அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல நீங்க முந்தி போறனால ஒன்றும் உங்களுக்கு நடக்க போறது இல்லை, பெருசா நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை, ஒரு மாற்றமும் வர போறது இல்லை. ஒரு மாற்றம் வரும் என்னடா, நீங்க இந்த உலகத்தை விட்டு மேலோகத்துக்கு போக போறீங்க, அவ்வளவுதான் நடக்கும். அதனால வேகத்தை குறைங்க. வாகனம்ன்றதை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு, எங்களோட நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு, ஒரு இலகுவாக போறதுக்காகத்தான் இதெல்லாம் இருக்குது. உயிரையே பணயம் வச்சுதான் வேகமாக போய் தான் அந்த நேரத்தை மிச்சப்படுத்தணும்ன்றதெல்லாம் இல்லை. புரிஞ்சு கொள்ளுங்க, எங்களோட தேவைகளுக்கு தான் அந்த வாகனம் இருக்குது, வாகனத்தினுடைய தேவைக்கெல்லாம் நாங்க இல்லை. புரிஞ்சு கொள்ளுங்க ஐயா, தயவு செய்து சில விஷயங்களை எங்களோட தம்பிமார்கள் எங்களோட சொந்தங்கள்லாம் புரிஞ்சு கொள்ளுங்க. நானும் வாகனம் ஓடுறேன் தான், கிட்டத்தட்ட ஆறு வருஷமா வந்து நானும் வாகனம் ஓடுறதான். இது வரைக்கும் பெருசா விபத்து நடந்த இல்லை, இப்படி எந்த இதுவும் நடந்த இல்லை. சில நேரத்துக்கு கடவுள் இது இனிமேல நடக்கக்கூடாது. அதுக்கு நான் தெரிஞ்சு கொள்றது என்னடா, நாங்க இப்போ அவ்வளோ வேகமா போற இல்லை. எவ்வளோ இப்போ நான்லாம் வந்து நிறைய நியூஸ் கதைக்கிறேன், நான் நிறைய விஷயங்கள் இருக்கலாம், வீடியோ ஷூட் பண்றதுக்கெல்லாம் அவசரமா நிறைய பிரச்சனைகளுக்கு ஸ்பொட்டுக்கு போகணுமே. அதுக்காக நான் பறந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்லயா போடுறேன்? நான்லாம் சாதாரணமாக ஒரு நாற்பது ஐம்பதை தாண்டியே போக மாட்டேன். அவ்வளோ வேகமாக போய் அந்த வீடியோலாம் ஷூட் பண்ண தேவையில்லை. அவ்வளோ வேகமாக போய் நாங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க போகிறதும் இல்லை. அதனால கவனமாக பயணம் செய்யுங்க, அதுதான் சொல்ல முடியும். நன்றி சொந்தங்கள்.